கோபி அவர்கள். அடுத்ததாக வாழ்த்துறை கோவை மாவட்ட இந்திய கலாச்சார நட்பு நட்பு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் எம் வி ராஜன் அவர்கள் புத்தகம் சம்பந்தமாக பேசுவார்.
பரவாயில்ல, எங்களது நீண்டகால நண்பர். அதனால அதுதான் மெயினாக நாங்கள் சொல்ல வேண்டியது. நமது அமைப்புகளோட பல புத்தக வெளியீட்டு அந்த மாதிரி விஷயங்கள்ல மிக தீவிரமாக நம்முடன் பய பணியாற்றியவர். இன்றைக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றிய ஒரு, அது வன அலுவலராக அவர் இருந்த காரணத்தினால் அது பற்றி ஒரு விரிவான ஒரு புத்தகத்தை இன்றைக்கு எழுதியிருக்கின்றார் என்று சொல்லும்போது சமூகத்துக்கு ஒரு தொண்டாற்றி இருக்கின்றார். இந்த சமூக தொண்டு என்பது என்னன்னா, இந்த காடுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோருக்கும் விருப்பம் இருக்கின்றது. ஏன்னா அது ஒரு ட்ரை சப்ஜெக்ட். ரொம்ப சீரியஸாக வந்துட்டு நம்ம அதுக்குள்ள போயிட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நுண்ணுயிர்கள் அவர்களை அதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்வது என்பது ரொம்ப சிரமமான விஷயம். இப்போ பாலமுருகன் சொன்ன மாதிரி ஆதியில விலங்குடன் தான் மனிதனும் இருந்தான். இன்னைக்குதான் நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம் இல்லை? இவங்க சொன்ன மாதிரி இந்த சரணாலயத்தை ஏற்படுத்துவதுங்கிறது ஏ சரணாலயம் தேவையில்லாத விஷயம். அப்படி யோசிச்சா தேவை தேவையில்லாத விஷயம் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆதியில் எப்படி இருந்தோம், மனிதனும் விலங்குகளும் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்போ இன்னைக்கு அதை வந்துட்டு சரணாலயம் என்ற பெயர்ல ஆப்பிரிக்கால இருந்து நான் தான் கடவுள்னு சொல்றவர் கொண்டு வந்து விடுறாரு. அப்போ இந்த பரு புலிகளை கொண்டு வந்து விடுறது அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறப்போ இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி இந்த மலை என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்ம உடம்புல ஒரு நடுக்கம் இருக்கு. இல்லைன்னா நூத்தி பத்து பேர் இறந்திருக்காங்க. மலையில் ஏற்பட்ட ஒரு மேக வெடிப்பு, ஒரு நிலச்சரிவு. இன்னைக்கு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவு என்பது அதுல நூத்தி பத்துங்கிறது இன்னைக்கு சொல்லக்கூடிய எண்ணிக்கை. அதாவது முந்நூறு பேர் வந்துட்டு பிக்னிக் போயிருக்காங்க. வயநாடுங்கிறது டாப்பு, டாப்ல தான் அந்த பிக்னிக் ஸ்பாட்ல இருக்கு. அங்க இருந்து அழிவு தொடங்கி இருக்கு. அந்த அழிவு வரைக்கும் ஒரு முந்நூறு பேராவது காணாம போயிருப்பாங்க. அப்போ காடு என்பது எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கிறப்ப மேற்கு தொடர்ச்சி மலை. நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைன்னா உடனே ஞாபகத்துக்கு பாலக்காடு கணவாய் வழியா நம்ம வந்துட்டு டிராவல் பண்ற பார்க்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெச்சு. அந்த ஸ்ட்ரெச் அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் போகுதுங்கிறப்போ அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது சொல்லும் பொழுது இந்த மாதிரி முயற்சிகள், ஆட்டணத்தி எடுத்திருக்கக்கூடிய இந்த மாதிரி முயற்சிகள் ஆஹ் அந்த காடுகளை பாதுகாக்க வேண்டும். இப்ப காடுகளை பாதுகாக்க வேண்டிய, இப்போ பாலமுருகன் சொன்னாரு, பிரிட்டிஷ் அன்னைக்கு காடு காடு பாதுகாப்பு என்ற அளவில் வந்துட்டு அவங்க காட்டை பாதுகாக்கிறதுக்கு தன்னுடைய சுயநலத்தை தன்னுடைய சுயநலம் சொன்னீங்கன்னா காட்டுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வந்துட்டு லண்டனுக்கு கொண்டு போய் அவர்கள் வந்துட்டு வணிகமாக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னார். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் என்ன செய்யுது? அதான் செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு மைன்ஸ் ஆக்ட் போட்டதுக்கு அப்புறம் யாருக்காக? ஏ ஒன் ஏ டூன்னு சொன்ன மாதிரி அவர்களுக்காக. அப்ப இந்த சுரங்க சட்டங்களை இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். சுரங்கத்திற்கான சட்டங்களை உருவாக்கி பழங்குடிகளை அப்புற அப்புறப்படுத்தியிருக்காங்க. நானும் ரமணி தொடர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரமணி இங்கே இந்த மதுக்கரை தாண்டி ரைட் சைடு உள்ள அப்படி மலைக்கு பக்கத்துல போனோம்னா அங்க இருக்கக்கூடிய பழங்குடி இனத்தவரை வந்துட்டு அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஒரு நாள் ஏற்படுத்தப்பட்டது. நாமெல்லாம் போய் ஏதோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினோம்.
பதிகள்.
ஆஹ் ஆஹ் அப்போ பழங்குடிகளை அப்புறப்படுத்துறதுங்கிறது இன்னைக்கு ஈஸியான வேலையை போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பேச முடியாத ஒரு வர்க்கமா இருக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும், மின்சார இணைப்பு கூட கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு யோசிக்கணும். அவங்க தான் அந்த இடத்தோட உரிமையாளர்கள் என்பதை மறந்து இன்னைக்கு அவர்களுக்கு அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப வனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அளவில் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி அது ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாலமுருகன் சொன்ன மாதிரி இது ஆப்பிரிக்காவிலிருந்து தொடங்குனது, அங்கிருந்து எப்படி நகர்ந்து குஜராத்திலிருந்து இப்படி வருதுங்கிறப்போ எவ்வளவு தீவிரமாக நாம் இதை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியத்துவம் இந்த புத்தகத்தின் வாயிலாக மட்டும் இல்லை, எல்லோரும் அனைவரும் இதை வாசிக்க வேண்டும். இந்த புத்தகத்தை வந்துட்டு இன்னைக்கு புத்தக திருவிழா நடந்தது, அதுல நீங்க கொண்டு போனீங்கன்னா தெரியாது. இனி ஈரோடு புத்தக திருவிழா நடக்க இருக்கிறது, சேல்ஸ் ஆயிருக்கு.
சேல்ஸ் ஆயிடுச்சு.
அடுத்த ஆகஸ்ட் மாசத்துல ஈரோடு புத்தக திருவிழா நம்ம ஸ்டாலின் குணசேகரன் அவருக்கு அனுப்பி வச்சீங்கன்னா நிச்சயமாக இது பரவலாக எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அந்த புத்தக திருவிழா பற்றி இப்போ இன்னைக்கு கூட அந்த வெண்ணிலா மேடத்து கூட டிஸ்கஸ் பண்ணேன். நீர் அதிகாரம் எழுதின வெண்ணிலா மேடம் அவங்க ஒரு நாள் வந்து பேசுறாங்க. அப்போ இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அதை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயத்தை விலாவாரியாக ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பல விஷயங்களை எழுதியிருக்கக்கூடிய ஆட்டணத்தி அவருடைய உடல்நிலை, அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்புகள், இதையும் மீறி ஒரு சிறந்த ஒரு படைப்பை அவர் தந்திருக்கின்றார். கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாகவும் வங்கி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பாகவும் அவருக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன்.